அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் அற்புதமான மாற்றங்கள் நடக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உங்களுக்கு நல்ல பல மாற்றங்கள் ஏற்படலாம். கிரக நிலைகளில் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையான நிலை ஏற்படும். பண வரவுக்கு குறைவு இருக்காது. குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் போதுமான பணம் இருப்பதால் நீங்கள் சமாளித்து விடுவீங்க. சகோதரர்கள் வகையில் சிறு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. நீதிமன்ற வழக்குகளை பொறுத்தவரை நீங்கள் பொறுமையாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். அதிகரிக்கும் பொறுப்புகள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம். அது மட்டும் இல்லாமல் அதிகாரங்கள் கடுமை காட்டினாலும் பொறுமையே அவசியமாக இருக்க வேண்டியது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை சற்று மந்தமாக தான் இருக்கும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நீங்கள் நடந்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் பணியாளர்களால் செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு பண வரவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி விநாயகரை முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகும். நல்ல பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மறக்காமல் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல பல மேன்மையான ஒரு நிலையை நீங்கள் அடையலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுடைய தொழிலையும் சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கிரக நிலைகள் இந்த காலத்தில் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா பல அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான உங்களுக்கு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களது செயல்களுக்கு பக்கபலமாக யாராவது இருப்பாங்க. கலைத்துறையில் நட்பு வகையில் உங்களுக்கு பாராட்டு பதவி உயர்வு கிடைச்சிருக்கு. இந்த காலகட்டம் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில சூரியன் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, விரயஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் என கிரக நிலைகள் இருப்பதால் எல்லா முயற்சிகளிலுமே வெற்றி உண்டாகும். சுப செலவுகள் இருக்கு. பண வரத்து திருப்தி தரும். உங்களது செயல்களுக்கு யாராவது ஒருவர் உறுதுணையாக இருப்பாங்க. ராசியில இருக்கக்கூடிய கிரக கூட்டணினால் உங்களுடைய பேச்சு திறமை கை கொடுக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களது ஏதாவது குறை கூறக்கூடியதாகும். அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத விஷயத்தால மன வருத்தம் ஏற்படலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை காட்ட வேண்டும். வியாபாரம் பொறுத்தவரை மிதமாக உங்களுக்கு இருக்கு. எதிர்பார்த்த பண வரவு தாமதப்பட்டாலும் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் கடுமையான பணிகளை செய்ய வேண்டிய ஒரு காலமாக இருக்கு. உங்களது பேச்சுக்கு திறமையால மேலிடத்துல இருப்பவர்களுடன் நல்ல பெயரை நீங்க பெறலாம். சக ஊழியர்களிடம் கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. பெண் பெண்களது செயல்களுக்கு பக்கபலமாக யாராவது இருப்பாங்க. நினைத்ததை நடக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் இருக்கு. மாணவர்கள் கல்வியில வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். எல்லோரிடமும் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாமர்த்தியமாக நீங்கள் செயலாற்ற வேணும். சில நேரத்தில் இடம் பொருள் தெரியாமலும் செயல்பட்டு விடுவீங்க. மனதில் நம்பிக்கை உண்டாகலாம். பண வரத்து திருப்திகரமாக இருக்கு. பேச்சின் இனிமையினால் உங்களுடைய காரிய வெற்றி உண்டாகும். எதிலுமே தாமதமான ஒரு போக்கு காணப்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகளில் மேன்மையான ஒரு நிலையை கொண்டு வரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகளும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொருளாதாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தம்பதிகளுக்கிடையே கோபம் மறைந்து சமாதானமாகி இணைந்து பேரின்பம் அடைவது உங்களுக்கு உறுதி அப்படின்னு சொல்லலாம். சுப காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக நடக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுடைய தொழிலையும் ஒரு மேன்மையான நிலையை நீங்கள் கொண்டு வருவீங்க. நினைத்ததெல்லாம் நடக்கும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அன்பு பொழியக்கூடிய வகையில் இருக்கு. பிள்ளைகளுடைய முன்னேற்றம் கண்டு பெருமை கொள்வீங்க. இல்லத்துக்கு தேவையான நவீன வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி நீங்கள் அனுபவிப்பீங்க. பணிபுரியும் இடத்துல உங்களது உழைப்பின் சிறப்பு பாராட்டு பெறுவதோடு பதிவு உயர்வு கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரம் மாறாமல் உங்களுக்கு கையோடு எடுத்து செல்லக்கூடிய வகையில் பொருளாதார நிலையை பொறுத்தவரை சீராக இருக்கக்கூடிய வகையில் இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து வசதிகளும் இன்பமும் ஏற்படலாம். நல்ல உயர்ந்த மனிதர்களுடைய பண்பு மிக்கவர்களுடைய நட்பால் உயர்வு உங்களுக்கு ஏற்படும். அனைவரிடமும் கௌரவ வண்ணம் சிறப்பான ஆடை அணிந்து நீங்கள் செல்லக்கூடிய வகையில் நீண்ட நாட்களாக தீட்டிய திட்டங்களின்படி உங்களுக்கு வட இந்திய யாத்திரை செல்லக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். செய்தொழில் வியாபாரம் எதுவானாலுமே புதிய திட்டங்கள் மூலம் உங்களுக்கு அதிக லாபங்களை நீங்கள் அடைவீங்க. அரசு பணியாளர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கக்கூடியதாகும். அதிகாரிகளுடைய கெடுபிடிகள் அதிகமாகும். தன வருமானம் அதிகரித்தால் அனைத்து காரியங்களுமே அனுகூலமாக இருக்கு. அதற்கேற்ற செலவினங்களும் உங்களுக்கு கூடும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த காலகட்டத்தில் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகும். தங்களுடைய தனி திறமைக்கு ஏற்ப பெயரும் புகழும் கிடைக்கும். புதிய கடன்களை அடைக்க உங்களுடைய சேமிப்புல பெரிய புகழ் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பங்கு சந்தையில் ஆலோசித்து இறங்குவது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே பதட்டமின்றி பொறுமையாக செய்தால் வெற்றி உங்களுக்கு நிச்சயம். பணிபுரி பெண்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்கள் கிடைச்சிருக்கு. வரவுக்கு மீறிய செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை உயர்த்துவது உங்களுக்கு நல்லது. சிலருக்கு பணி அல்லது வீடு ஆகிய இடமாற்றங்கள் ஏற்படலாம். உங்களுடைய தொழிலையும் நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சுப பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. கடந்த சில நாட்கள் இருந்த தடைகள் பிரச்சனைகள் நீங்கும். உங்களுடைய அரசியல் அதிபதியான செவ்வாய் அதிர்ஷ்ட பலன்களை தரக்கூடியவர். பாக்கியஸ்தானத்துல சூரியனுடன் சேர்ந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிரனுடன் சேர்க்கை பெறுவதால அரசாங்க தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு நல்ல முறையில நடக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல மரியாதை உங்களுடைய பேச்சுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தாருடன் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நீங்கள் செலவிட வாய்ப்புண்டு. இந்த வார இந்த வாரக்கட்டத்தில் உங்களுக்கு இறுதியில் லாபத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். வார இறுதியில் விடுமுறையை மகிழ்ச்சியுடன் நீங்கள் கொண்டாடுவீங்க. காதல் தொடர்பான விஷயங்களில் உங்கள் துணையிடத்தில் இணக்கமான மற்றும் மறக்க முடியாத தருணங்களை நீங்கள் செலவிடுவீங்க. கல்வி தொடர்பான விஷயங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விதமான பல நன்மைகளும் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆளுமை மற்றும் அடையாளத்தை நிரூபிக்க முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனை மற்றும் குழப்பங்கள் தீரக்கூடியதாக மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் முழு மனதோடு உங்களுடைய தொழிலை செய்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான பல யோகங்களை தரக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நல்ல ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்ல பல யோகங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இது போல் செய்து வருவது நல்ல பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.